வணக்கங்க, என்னுடைய பேர் மகாதேவன். செல்வபுரம் கிராமம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தன்னாசியப்பர் கோவிலுக்கு பின்னாடி நம்முடைய இடமுங்க. எட்டு ஏக்கரா பூமிங்க இது. இங்கே நாங்கள் என்ன பயிரிட்டு இருக்கோம் அப்படின்னா நிறைய மூலிகை மரங்கள், வில்வம், காசி வில்வம், நட்சத்திர மரங்கள், நம்மளுடைய கோமாதாவை வளர்த்துறதுக்கு உண்டான புல், சோளம், இது மாதிரியான பல்வேறு ரக பயிர்கள். இதில் தென்னையும் இருக்குங்க. சுற்றியும் பைப் லைன் போட்டோம், போர் இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாமே இருந்ததுங்க. நம்ம மேனுவலாக எல்லாத்தையும் திறந்து விட்டுக்கலாம், எல்லா செடியும் பார்த்த மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறைய முயற்சி பண்ணி பார்த்தோங்க. எல்லா இடத்துக்கும் பைப் லைன் போட்டு நாங்கள் தண்ணி கொண்டு போயிருந்தாலும் அதை வந்து சரியாக விநியோகிக்க எங்களால் முடியலைங்க. அது சிறப்பாக நடக்கலை. அதற்காகத்தான் நாங்கள் வந்து இணையதளத்தில் தேடிட்டு இருக்கும் பொழுது இந்த நயாகரா சொல்யூஷனை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சமீபத்தில் இதை செய்து முடித்தோம். மொத்தம் இருபது கேட்வால வந்துட்டு niagara solutions மூலியமாக ஆட்டோமேட் பண்ணியிருக்கிறோமுங்க. எல்லா மரங்களுக்குமே வந்துட்டு எங்களால் வந்து இப்போ தண்ணி வந்து சுலபமாக எடுத்துகிட்டு போக முடியுது. நான் வந்து செல்ஃபோனில் ஆன் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னா அது பாட்டுக்கு பாஞ்சிட்டு இருக்கும். இடையில ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையோ இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறையோ நான் வந்து அதை பார்த்துக்கிட்டா மட்டும் போதும். எந்த இது எந்த ஜோனில் போயிட்டுருக்கு, எந்த வால்வில் தண்ணி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாம் வந்துட்டு எங்கே இருந்தாலும் இதை செஞ்சுக்கலாம். இப்போ நான் கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னா கூட நான் கோவிலிருந்தே இதை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு டைப் ஆஃப் பாசிபிலிட்டியை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுங்க. எங்கே வேணாலும் எங்களால் இப்போ தண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். அவை அனைத்தையுமே வந்து என்னோட செல்ஃபோனில் நான் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். நான் எதற்குமே வந்துட்டு அங்கே போய் அந்த வால்வை திருப்பி விடணும், இங்கே போயிட்டு இது பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க. இது பண்ணுறதுனால என்னாச்சு அப்படின்னா எங்களால் வந்து சுலபமாக தண்ணீரை வந்து எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா பயிர்களை வந்து வளர்த்துறது முதற்கொண்டு எல்லாமே வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்குதுங்க. இரநூறு முந்நூறு மரங்களுக்கு பக்கம் அந்த மாதிரி வச்சோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் வந்துட்டு தண்ணீர் வந்து சரியான நேரத்தில் சப்ளை பண்ணாதனால வாடி போச்சுங்க. இப்போ அந்த பிரச்சனை இல்லைங்க. இப்போ நாங்கள் வந்து மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். நயகராவுடைய சொல்யூஷன் வந்துட்டு எங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்குது. ஸ்ப்ரிங்க்லர் நிறைய இடத்துக்கு எங்களால் ஈஸியாக கொண்டு போய் இருக்க முடியுதுங்க. கீரை சாகுபடி பண்ணுறதோ, சூப்பர் நேப்பியர் போட்டு மாடுகளுக்கு தீவனம் செய்கிறதோ, இவைகளுக்கு வந்து எங்களால் மிக சுலபமாக ஸ்ப்ரிங்க்லர் செட்டப் பண்ணிக்க முடியும். niagara சொல்யூஷன்ஸ்லேயே ஒரு ஆறு டைப் ஆஃப் ப்ரோக்ராம் இருக்குதுங்க. ஸ்ப்ரிங்க்லர்னா முப்பது நிமிஷம் ஓடணும், இல்லை ட்ரிப்பில் ஓட்டுறேன் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓடுனா போதும். அப்புறம் நைட்டில் ஓட்டுறேன் அப்படின்னா இத்தனை நேரம் ஓடணும். என்னோட ஓவர் ஹெட் டேங்க்குக்கு நான் தண்ணி சப்ளை பண்ணுறேன்னா அதுக்கு இவ்வளோ நிமிஷம் இருந்தால் போதும். இது அத்தனையுமே வந்துட்டு நான் என்னோட செல்ஃபோனில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இன்கேஸ் வந்து ப்ரெஷர் ஹை ப்ரெஷரில் வந்து இதாகுது அப்படின்னா அந்த ப்ரெஷர் மானிட்டர்லாம் வச்சதுக்கப்புறம் எல்லா கேட் வாலும் க்ளோஸ் ஆகிருக்குது, மோட்டர் ஓடிட்டு இருக்குதுன்னா பைப்பு பஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அவங்க ஒரு யூனிட் மாதிரி வச்சிருக்கிறாங்க. அந்த யூனிட் வந்து இண்டிகேட் பண்ணி மோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஷட் ஆஃப் ஆயிருங்க. இது மாதிரி நிறைய தொழில்நுட்பம் சார்ந்து நம்ம வந்து மிக எளிமையாக நம்மளுடைய தண்ணி பாய்க்கிற வேலையை செஞ்சுக்கலாமுங்க. மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூனே சொல்லலாமுங்க. நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணினப்போ வந்து இனிஷியலி டிரான்சிஷன் பீரியட், அதாவது என்னென்னா நாங்கள் கற்றுக்கிட்டு அதை ஆப்ரேட் பண்ணுறப்ப அது கொஞ்சம் அந்த லேர்னிங் டைம் எடுத்துதுங்க. அந்த நேரத்தில் வந்து நயாகரா ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தாங்க. கமிட்டடாக வேலை செஞ்சாங்க. கமிட்டடானா என்னென்னா, ஓகே ஏதாவது ஒன்று சொல்லி விடுவோம் இப்போதைக்கு இந்த கஸ்டமர் கிட்ட அப்படி அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா அந்த வேலை முடிஞ்சுதா இல்லையா ஃபாலோ பண்ணுறது முதற்கொண்டு அதை கவனிச்சாங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா நான் கவனித்தேன். இப்போ எனக்கு நான் எந்த பிரச்சனைன்னு சொல்லி சொன்னாலுமே வந்து அதற்கு தீர்வு வந்து மிக துரிதமாக கிடைக்குதுங்க. அந்த கஸ்டமர் சர்வீஸ் அது வந்து நல்லா இருக்குங்க. இந்த சொல்யூஷன் வந்துட்டு தண்ணியை வந்து நீங்கள் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும், இல்லை வந்து சிரமம் இல்லாமல் தண்ணீர் பாய்க்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இது குறித்து உங்களுக்கு மேலும் வேறு ஏதாவது தகவல் வேணும்னாலும் இல்லை ஒரு கஸ்டமர் ரெஃபரன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக என்னை கூப்பிடலாம். இது குறித்து நான் வந்து உங்களுக்கு மேலும் ஏதேனும் விளக்கங்கள் தேவைப்பட்டாலும் என்னால் கொடுக்க முடியும். நான் நயாகரா சொல்யூஷனுக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணின டீமுக்கும் எம்டி ரவிக்குமார், குறிப்பாக சொல்லணும்னா சிவசங்கர் அந்த சேல்ஸ் பர்சன், அவங்க அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய இந்த அனுபவ பகிர்வை முடிச்சுக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம்.